மிதுனம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி நிகழவிருக்கின்ற நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டயோகங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது குறித்து துல்லியமாக சற்று சுருக்கமாக இந்த பதிவில் காண்போம். உங்களுடைய உத்தியோகம் மற்றும் வியாபாரம் தொழிற்சார்ந்த பணிகளில் நீங்கள் எந்த காரியத்தை ஆசைப்பட்டாலோ மனதில் நினைத்தாலோ திட்டமிட்டாலோ அவற்றை நீங்கள் நினைத்த அடுத்த கணமே திறம்பட கணக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய பலமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கிறது. எனவே அதீதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் அதீதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு. புதிய முயற்சிகள் அனைத்தும் நல்லபல சிறப்பு வாய்ந்த யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் நிச்சயமாகவே முழுவதுமாக விலகும். புதிய தொழில் ஆரம்பித்தல் இருந்து கொண்டிருக்கின்ற தொழிலை வியாபாரத்தை பெரிதாக்குதல் போன்ற பலவிதங்களான முன்னேற்ற பணிகளில் அமோகமான அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருப்பவர்களுடைய நடவடிக்கையால் உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்த மன அழுத்தங்கள் நிறைந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய மன அழுத்தங்கள் அலைச்சல்கள் உளைச்சல்கள் என அனைத்தும் குறைந்து மறைந்து உங்களுடைய மனதில் இனிமை மகிழ்ச்சி சந்தோஷம் நிறைய காணக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. நண்பர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் உறவினர்கள் மத்தியில் நிச்சயமாகவே பெயரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பலவிதங்களான இனிமையான மகிழ்ச்சியான சந்தோஷமான சுபநிகழ்வுகளை எளிதாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. இந்த தருணத்தில் சூரியன் புதன் செவ்வாய் சேர்க்கையின் காரணமாக ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரிய புதாதிபத்தியோகம் சூரிய புதமங்கள யோகம் நிறைந்து கிடைப்பதால் இந்த நேரத்தில் விவசாயம் ரீதியான பணிகளில் அபரிவிதமான மகசூல்களையும் பணவரவுகளையும் காண முடியும். சகவிவசாயிகளிடமிருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும். கடன் ரீதியான தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உபரி வருமானங்கள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் ஆசைப்படக்கூடிய வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு போன்றவற்றிலும் அபரிவிதமாக உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்கள் முழுவதுமாக விலகி தைரியம் துணிச்சல் வீரம் தன்னம்பிக்கை அபரிவிதமாக பிறக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. வெகு தூரத்திலிருந்து உங்களுக்கு வரப்போகின்ற செய்திகள் அபரிவிதமான நன்மைகளை நிச்சயமாகவே அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்பேற்பட்ட பணியை கையிலெடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் எந்த விதமான தடுமாற்றங்களும் பதட்டங்களும் படபடப்புகளும் இல்லாமல் நன்கு திட்டமிட்டு செய்து முடிக்கக்கூடிய அருமையான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் உங்களுடைய மனதில் நினைத்தபடியே ஆசைப்பட்டபடியே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உறுதியாகவே உண்டு.
அரசியலில் இருப்பவர்கள் வீட்டை விட்டு வெளியில் செல்லும் போது மக்கள் மத்தியில் அருமையான பிரம்மாண்டமான வரவேற்பு உறுதியாக உண்டு. கடினமாக உழைக்கக்கூடிய அரசியலில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான முன்னேற்ற யோகங்கள் பண தனரீதியான பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். மக்கள் மத்தியில் பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரிப்பதால் அதன் மூலமாக பண தன லாபங்களை பன்மடங்கு அதிக அளவில் ஈட்டக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதீதமாக கிடைக்கும். படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்விரீதியான பணிகளில் இந்த நேரத்தில் எந்தவிதமான கஷ்டநஷ்டங்களும் கவலைகளும் கல்வியை பாதிக்காத விதத்தில் படிப்பில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உயர் கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமையும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் அதீதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. சிறிதளவான முயற்சி கூட மிகப் பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமையும். மற்ற துறைகளை விட பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கலைத்துறையில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கிறது. உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சூரியன் புதன் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று சூரியபுதாதிபத்தியோகத்தையும் சூரியபுதமங்களயோகத்தையும் அள்ளிக் கொடுப்பதால் பலவிதங்களான கவலைகளையும் கஷ்டங்களையும் வருத்தங்களையும் முழுவதுமாக மறந்து மகிழ்ச்சியுடன் இனிமையுடன் மன நிறைவுடன் மிகச் சிறப்பாக செயல்படக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. உங்களுடைய கடின உழைப்பிற்கு பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்கள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான கசப்பான நிகழ்வுகள் நிச்சயமாகவே உங்களை விட்டு முழுவதுமாக விலகி மன சந்தோஷத்துடன் திருப்தியுடன் பலவிதங்களான பணிகளை செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களுக்கு அதீதமாக கிடைக்கிறது. மனதில் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக உங்களுக்கு பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த சந்தர்ப்பங்களை கை நழுவவிடாமல் சரியாக சிறப்பாக கணக்கச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் உண்டு. புத்தியும் சத்தியம் வீரமும் விவேகமும் ஆளுமையும் அதிகாரமும் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில், அதாவது சூரியன் புதன் செவ்வாய் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். ஆசைப்பட்ட மனதில் நினைத்த திட்டமிட்ட பலவிதங்களான பணிகளை செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. எதை எப்படி எவ்வாறு செய்ய வேண்டுமோ அவற்றை அப்படியே மிகச்சிறப்பாக செய்து முடித்து வெற்றிகளை காணக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக உண்டு. ஆளுமையும் அதிகாரமும் புத்தியும் சக்தியும் வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் மிகவும் பலமாக கிடைக்கிறது.
எந்த பணியை எப்படி செய்தால் வெற்றி உண்டு என்று நுட்பமாக நுணுக்கமாக நன்கு உணர்ந்து அதே நேரத்தில் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது. சூரியன் புதன் செவ்வாய் சேர்க்கை பெற்று ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் இந்த மூன்று கிரகங்களும் தங்களுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றுவது அதிர்ஷ்டகரமான நல்லபல யோக பலன்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எந்த ஒரு கிரகமும் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தை பார்த்தாலும் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அருமையான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த யோக அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உண்டு. பஞ்சமஸ்தானமான ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் மூன்று கிரகங்கள் சூரியன் செவ்வாய் புதன் சஞ்சரித்துக் கொண்டு பலப்படுத்துவதால் அமோகமான அபாரமான பணவரவுகளும் நன்மைகளும் நிறைய இனிதாக கிடைக்கிறது. இந்த வகையில் பார்க்கின்றபோது இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட மனதில் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய தித்திப்பான தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண தன வரவுகள் அதிகரிக்கும். பலவிதங்களில் நல்ல பலன்களை யோக பலன்களை அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயமாகவே எதிர்பார்க்க முடியும். நண்பர்கள் உறவினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் சிரமங்கள் கசப்பான நிகழ்வுகள் முழுவதுமாக நீங்கும். இந்த காலகட்டத்தில் புதிய நட்பு அபரிவிதமாக கிடைக்கும். நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த தகவல்களும் இனிமையான முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற பல விதங்களான உங்களுடைய திறமைகளை முழுவதுமாக பலீர் என்று வெளிக்கொண்டு வருவது மட்டுமில்லாமல் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான அசாதாரண பணிகளை கூட இந்த நேரத்தில் சாதாரணமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் பலமாக உங்களை தேடி வருகிறது. சூரியன் புதன் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களுடைய தந்தை தந்தை வழி உறவு முறைகள் பலப்படும். மைத்துனர் மாமன் வழியில் இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான கசப்பான நிகழ்வுகள் சங்கடங்கள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே நீங்கும். சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்ததை விட தற்போது ஐந்தாம் இடத்தில் புதனோடும் செவ்வாயோடும் சேர்க்கை பெறுவது என்பது அபாரமான அமோகமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது.
எதிலும் எல்லாவற்றிலும் கூடுதலான விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படுவதற்கான ஆற்றல்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பதால் உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய குழப்பமான நிலை, தடுமாற்றங்கள், பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை என அனைத்தும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த அற்புதமான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சூரியன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். என்றாலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திக்கும் வித்தைக்கும் விவேகத்திற்கும் நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெறுவது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் மங்களகாரகன் பூமிகாரகன் என பல பெயர்களில் அழைக்கக்கூடிய செவ்வாயுடனும் சூரியன் சேர்க்கை பெறுகிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்னிரண்டு மாதங்கள் கழித்து ஏற்படக்கூடிய ராஜயோக வாழ்க்கை கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் நிச்சயமாகவே பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமாக அருமையாக பல விதங்களான நிகழ்வுகள் உங்களுக்கு அமைந்துள்ளன. சூரியன் பன்னிரண்டு மாதங்கள் கழித்து நீச்சம் பெறுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் சூரியபுதாதிபத்யோகத்தையும் சூரியபுதமங்களயோகத்தையும் வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி அருமையாக வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத் தெளிவாக நுட்பமாக நுணுக்கமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வீரமும் சக்தியும் விவேகமும் புத்தியும் ஆளுமையும் அதிகாரமும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எல்லாவிதமான பணிகளிலும் முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் புதன் மற்றும் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று நீச்சம் பெற்றாலும் கூட அபரிவிதமான யோகங்களையும் அதிர்ஷ்டபலன்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானுக்கு மலர்களால் அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.